Arakkonam அடுத்த பாலகிருஷ்ணாபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் முப்பெரும் விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த பாலகிருஷ்ணாபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் முன்னாள் மாணவர்களின் கூடுகை விழா, சேர்க்கை விழா, பணி நிறைவு பாராட்டு விழா என முப்பெரும் விழா நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு நண்பர்களோடு தங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டு குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சேர்க்கை விழா மற்றும் பணி நிறைவு பாராட்டு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பள்ளி கல்வித்துறை இணை இயக்குனர் குணசேகரன், வட்டார கல்வி அலுவலர் ஆறுமுகம், ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி குழுமத்தின் செயலாளர் ரவிக்குமார், தணிகை போரூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சரளாதேவி, பிரவீன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்களுக்கு திருக்குறள் தமிழ் பேரவை சார்பில் விருதினை வழங்கி பாராட்டினார். மேலும் சிறந்த தன்னார்வலர்களுக்கான சேவையாற்றிய ஆளுமைக்கு மகளிர் திலகம் விருதினை வழங்கி கௌரவித்தனர். இதில் முன்னாள் அரசு கலை கல்லூரி முதல்வர் பேராசிரியர் கலைநேசன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அம்பிகா, செல்வி வடிவேலு உள்ளிட்ட மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.